ரஷ்யாவோட ஏர்பேசஸ் மேல உக்ரைன் ஏடிஎஸ்எம்எஸ் பயன்படுத்தி ஸ்ட்ரைக் பண்றது சமீபத்தில் அதிகரிச்சிருந்தது. அதுலயும் திடீர்னு பார்த்தோன்னா ரஷ்யாவோட கோஸ்ட் பகுதிகளையும் ரஷ்யாவோட மற்ற சில ஏர்பேசஸ் மேலையும் ஏடிஎஸ்எம்எஸ் ஏவுகணையை பயன்படுத்தி உக்ரைன் திடீர்னு ஒரு சர்ப்ரைஸ் அட்டாக்கை பண்றாங்க. இப்படி பண்ணதுக்கு அப்புறமா நவம்பர் மாசத்துல ஒட்டுமொத்தமா இந்த உலகத்தையும் ரஷ்யா உக்ரைன் போர் பக்கமா திருப்புற மாதிரி ஆர்ஷ்னிக்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு ஏவுகணையை உக்ரைன் மேல ரஷ்யா ஏவிருந்தாங்க. இது ரொம்பவே ஒரு பெரிய டாக் ஆஃப் the டவுனா ரொம்ப ஒரு பெரிய டாபிக்கா மாறி ரொம்ப பெரிய ஒரு விஷயமா போயிட்டு இருந்துச்சு. இது எல்லாம் குறைஞ்சிட்டு அந்த டைம்ல திடீர்னு பார்த்தோன்னா ஜெலன்ஸ்கி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்தாரு. ஏம்பா எங்களுக்கு வந்து இந்த சண்டைலாம் தேவையில்லாத ஒரு விஷயம், உக்ரைனை வந்து அமைதி பாதைக்கு திரும்புறதுக்காக என்னெல்லாம் பண்ணமோ அதை நாங்கள் பண்றதுக்கு தயாரா இருக்கோம், இதுக்கு டிப்ளமசி தான் ஒரே வழினா அதுக்கும் நாங்கள் தயார்னு ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தாரு. ஆனா இப்போ என்ன தெரியுமா நடந்திருக்கு? ரஷ்யாவோட ராஸ்டோவாண்டான் ரீஜன்ல இருக்கக்கூடிய டகன்ராக் ஏர்பேஸ் மேல நேத்து உக்ரைன் நடத்தின ஒரு ஏர் ஸ்ட்ரைக் அங்க ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. எப்பவும் ரஷ்யாவோட மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ் ரிட்டாலியேஷன் மெஷர்ஸை நாங்கள் எடுப்போம், பதிலுக்கு நாங்கள் அடிப்போம்னு சொல்றவங்க இப்போ ஒரு வார்த்தையை சேர்த்து சொல்லியிருக்காங்க. இது எதுக்கும் உக்ரைன் பதில் சொல்லாம போகாது, கூடிய சீக்கிரத்துல இதுக்கான பதில் ரஷ்யாவால கொடுக்கப்படும்னு ரொம்பவே ஒரு ஸ்ட்ராங்கான ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சம்பவம் எப்படி நடந்துச்சு, இதுக்கு பின்னணியில் என்ன விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு, ரஷ்யா உக்ரைன் பத்தின அந்த ஒரு செய்திகளை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்களா இருக்கேன் Tamil Pokkisham T P Trendings. Taganrog airbase Rostov on Don பகுதியில் இந்த சி ஆஃப் அசோவுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு ரஷ்யாவோட டாக்டிக்கல் ஏர்பேஸ். இந்த ஏர்பேஸ்ல இது ரஷ்யாவோட six nine double five Guards airbase. இங்க இருக்கக்கூடியது ஃபிஃப்த் ஏர் குரூப் சேர்ந்த சோல்ஜர்ஸ்னு சொல்லலாம். இவங்க தங்கி இருக்கக்கூடிய அந்த படை முகாம்கள் மேல நேற்று உக்ரைன் வந்து அந்த இடத்துல திடீர்னு ஒரு அட்டாக் பண்ணியிருக்காங்க. இந்த அட்டாக் எப்படி நடந்திருக்குன்னா, சரியா அதிகாலையில் இந்த வீரர்கள் எல்லாம் தூங்கிட்டு இருக்க அந்த ஓய்வுக்கு அவங்களோட ஷிஃப்ட்ன்றது அந்த சமயத்தில் தான் மேஜரா சேஞ்ச் பண்ணப்படும். அப்படி அவங்க ஷிஃப்ட்டை முடிச்சுட்டு அவங்களோட ரெஸ்ட் ஹவுஸ்க்கு போறப்போ எக்ஸாக்டா எந்த இடத்துல இந்த வீரர்கள் தங்க வைக்கப்பட்டிருப்பாங்களோ அந்த பகுதிகளை நோக்கி ஆறுக்கும் அதிகமான ஸ்டாம் ஷேடோ ஏவுகணைகளை இந்த இடத்துல உக்ரைன் ஃபயர் பண்ணப்பட்டிருக்கிறதா அந்த பகுதியோட லோக்கல் கவர்னரும் அங்க இருக்கக்கூடிய மீடியாஸும் இந்த செய்தியை கன்ஃபார்ம் பண்ணிருக்காங்க. இப்படி உள்ள வந்த ஏவுகணைகள்ல ஆறுத்துல ஆறு இன்டர்செப்ட் பண்ணிட்டோம்னு ரஷ்யாவோட மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ் அவங்களோட ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தாலும் இந்த இடத்துல இன்டர்செப்ஷன்றதையும் தாண்டி நிறைய ஃபயர் ஆனது ஏற்பட்டிருக்கு. ஸோ இந்த இடத்துல ஃபயர்ஸ் வந்து டெப்ரிஸ் நடுவானத்துல இன்டர்செப்ட் பண்ணப்பட்ட அந்த ஏவுகணையோட உதிரிபாகங்கள் கீழே விழுறப்பவும் ஏற்படும். அதே மாதிரி பார்த்தோம்னா நேரடியாக இந்த மிசைல் இம்பாக்ட் ஏற்படுத்தினப்பவும் ஏற்படும். ஆனால் இம்பாக்ட் ஏற்படுத்தி இருக்கிறதுக்கான அந்த ஒரு ப்ரூஃப் இப்போ இப்போ வரைக்கும் நமக்கு எதுவுமே கிடைக்கல. அங்கே இருக்கக்கூடிய லோக்கல் ரெசிடென்ட்ஸோட ப்ரூஃப்ஸாக இருக்கட்டும், இல்லை அந்த ஏவுகணை வந்து இன்டர்செப்ட் பண்ணதுக்கான சில ஃபுட்டேஜஸ் இருக்கும். அதே மாதிரி தெருக்கல்ல அந்த ஏடிஎஸ்எம்எஸோட உதிரிபாகங்கள் சிதறி கொடுக்கக்கூடிய அந்த வீடியோஸும் இமேஜஸும் இப்போ ஆன்லைன் முழுக்க அவைலபிளாக இருக்குது. ஸோ இன்டர்செப்ஷன் இந்த இடத்துல நடந்திருக்கு. ஆனால் நூறு சதவீதம் சக்ஸஸ்ஃபுல்லாக இது இன்டர்செப்ட் பண்ணப்பட்டுச்சுன்றது ஒரு கேள்வியாக தான் இருக்குது. இந்த கேள்வியை எதுக்காக நான் இந்த இடத்துல ரொம்ப அழுத்தமாக வைக்கிறேன்னா, ரஷ்யா எப்பயுமே இந்த மாதிரி தகவல்கள் வெளியில் வந்ததுன்னா அவங்களோட கேஷுவல் டிஸ்கவுண்ட்டை பற்றி எதுவும் வெளியில் பட்டுன்னு சொல்ல மாட்டாங்க. இந்த விஷயங்கள் எல்லாம் நடந்து அட்லீஸ்ட் ஒரு பத்து பன்னிரெண்டு மணி நேரம் இல்லை ஒரு நாள் கழிச்சு தான் உடனடியாக அந்த இடத்துல மேஜரான ஒரு எக்ஸ்ப்ளோஷன் ஏற்பட்டிருந்தா தான் இந்த இடத்துல எங்களுக்கு கேஷுவாலிட்டிஸ் ஏற்பட்டுச்சுன்னு சொல்லியிருப்பாங்க. இப்போ வரைக்கும் ரஷ்யா அந்த இடத்துல கேஷுவாலிட்டிஸ் கவுண்டை பற்றி எதுவும் சொல்லல. சிவியர் இன்ஜுரிஸோட அட்லீஸ்ட் ஐந்து வீரர்களாவது ஹெல்த் கேருக்கு மாற்றப்பட்டிருக்காங்க. ரொம்ப இன்டென்சிவ் கேர் யூனிட்ல அட்மிட் பண்ற அளவுக்கு இவங்களுக்கு இன்ஜுரிஸ் ஆனது ஏற்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அங்கே ரஷ்யாவோட வீரர்களுக்கு ஏதோ ஒன்று நடந்திருக்கு. ஆனால் என்ன நடந்துட்டு இருக்குன்றது மட்டும் தான் இப்போ வரைக்கும் வெளியில தெரியல. ஸோ இப்படிப்பட்ட ஒரு அட்டாக்ன்றது ரஷ்யாவோட ஏர்பேஸில் விமானங்களை நோக்கி பெருசாக அந்த இடத்துல எதுவும் பண்ணப்படல. ஏன்னா அடிக்கிறதுக்கு அங்கே மேஜராக எந்த ஒரு விமானமும் கிடையாது. ஏடிஎஸ்எம்எஸ் ஃபயர் பண்ணுறதுக்கான அப்ரூவல் உக்ரைனுக்கு கொடுக்கப்பட்டதும் அந்த டார்கெட் ஜோனுக்குள்ளே இருக்கக்கூடிய எயிட்டி பர்சன்டேஜ் விமானங்களை, ஸ்ட்ரைக் ஏர்கிராஃப்டாக இருக்கட்டும், இல்லை ரிகானசன்ஸ் மிஷனுக்கு த பயன்படுத்தக்கூடிய அந்த விமானங்களாக இருக்கட்டும், இது எல்லாத்தையும் ரஷ்யா அவங்களோட மற்ற பகுதிகளுக்கு மூவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி ரஷ்யாவோட விமானங்கள் அந்த இடத்துல இல்லாத நேரத்தில் கண்டிப்பாக ரஷ்யாவுக்கு சைக்காலஜிக்கலாகவும் சரி, இல்லை ரஷ்யா வந்து சமீபத்தில் உக்ரைன் எதுவுமே பெருசாக பண்ணலை. ஸோ அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு பண்ணுறதுக்காக இந்த வீரர்கள் தங்கியிருந்த பகுதியை நோக்கி அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த விஷயங்கள் எல்லாம் அப்படியே நம்மள ஒரு ரெண்டு வருஷம் ரீவைண்ட் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கொண்டு போக வைக்குது. அதுலேயே ரஷ்யாவோட இந்த அதிகமான சோல்ஜர்ஸ் கூடக்கூடிய பகுதிகளை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டோட இறுதிகளில் தான் உக்ரைன் அந்த மாதிரி பண்ண ஆரம்பிச்சிருந்தாங்க. ஸோ திரும்பவும் இந்த யுத்தமானது ஏதோ ஒரு வகையில் வேகம் எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. அது இந்த ஒரு சம்பவத்தை வச்சு நம்மளால உறுதிப்பட கூற முடியும். ஏற்கனவே ஜெலன்ஸ்கி வந்து எங்களுக்கு அமைதி வேணும்னு சொல்லிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் பார்த்தோன்னா அவரோட ஆர்மி இந்த மாதிரி ரஷ்யாக்குள்ள ஏடிஎஸ்எம்எஸ் ஃபயர் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் எந்த வகையில் அமைதியை கொண்டு வரும், இல்லை உண்மையிலேயே உக்ரைன் வந்து இந்த இடத்துல அமைதியை கொண்டு வர மாதிரி வெளியில் அந்த ஒரு பிம்பத்தை உருவாக்குறாங்கன்றது மட்டும்தான் ஒரே ஒரு கேள்வியா இருக்கு. அமைதியை விரும்பக்கூடிய எந்த ஒரு நாடும் இல்லை இந்த போர் வந்து நாங்கள் எப்படியாச்சும் நிற்கணும், இந்த இடத்துல அமைதி ஏற்படுறதுக்காக நாங்கள் எது வேணா செய்யறதுக்கு தயார்னு சொல்லக்கூடிய ஒரு நாடு இப்படி சீண்டுதலில் ஈடுபட மாட்டாங்க. தேவையில்லாமல் இப்போ ரஷ்யாவை சீண்டதுனாலையோ இல்லை இந்த மாதிரி ஒரு சில சம்பவங்களை பண்ணுறதுனால இந்த போர் இன்னும் எஸ்கலேட் தான் ஆக ஆரம்பிக்கும். இவங்களோட கோல் ஒன்னே ஒன்று தான். ஒன்று, பைடன் ஆஃபீஸ் விட்டு போகிறதுக்கு முன்னாடி ஏதாச்சும் ஒரு மேஜர் எஸ்கலேஷனை கொண்டு வந்து நேரடியாக வெஸ்டர்ன் சப்போர்ட்டை, வெஸ்டர்ன் சோல்ஜர்ஸை உள்ளே இறக்கிறதுக்கான முயற்சிகளில் ஈடுபட வேண்டியது இருக்கும். அப்படி இல்லையா ட்ரம்ப் ஆஃபீஸ்க்கு வந்தாலும் பரவாயில்ல, ஒரு குறிப்பிட்ட கட்டத்துக்கு மேலே ப்ரெஷர் ஓவராக கொடுக்கப்படுறப்போ இங்கே பாருங்க ரஷ்யா இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, இங்கே பாருங்க ரஷ்யா வந்து இங்கே இப்போ அடிக்கிறப்ப இது பெரிய செய்தியாக வெளியே சொல்ல மாட்டாங்க. ஏடிஎஸ்எம்எஸ் ரஷ்யாவோட ஏர்பேஸ் மேலே அடிச்சிருக்காங்க, அந்த இடத்துல சில சோல்ஜர்ஸ் கேஷுவாலிட்டி ஏற்படுறதுக்கான அந்த பாசிபிலிட்டிஸ் இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. ஆனால் இதை வெளியில பெருசாக காமிக்க மாட்டாங்க. இதுக்கு பதிலுக்கு ரிட்டாலியேஷனுக்கு ஒன்று ரஷ்யா பண்ணுவாங்கல்ல, அதை வெளியில பெருசாக காமிச்சு இங்க பாருங்க ரஷ்யா எங்களை அடிச்சிட்டாங்க, இந்த விக்டிம் கார்டை எடுத்து அப்படியே யூஸ் பண்ணி இங்கிருந்து ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷனே வந்தாலும் இந்த யுத்தத்தை இன்னும் பெருசாக கொண்டு போறதுக்கான அந்த ஒரு ஸ்டண்டா கூட இது இருக்கலாம். ஸோ இதுக்கு ரஷ்யாவோட மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ் சிம்பிளா ஒரே வரியில முடிச்சிட்டாங்க. இது அவங்களோட அஃபிஷியல் ஸ்டேட்மெண்ட், ஜஸ்ட் உங்க பார்வைக்காக நான் கொடுக்குறேன். இது கண்டிப்பா ஆன்சர் பண்ணாம நாங்கள் விட மாட்டோம், உக்ரைன் பண்ண இந்த தவறுக்கு கூடிய சீக்கிரத்தில் நாங்கள் பதில் கொடுப்போம், ஜஸ்ட் வெயிட் ஃபார் அவர் ரெஸ்பான்ஸ்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே ஒரு தடவை இந்த மாதிரி பண்ணதுக்கு தான் ஆர்ஷ்னிக் அந்த புது ஒரு மிசைலை இவங்க மேலே ஃபயர் பண்ணி ஒட்டுமொத்த உலகத்தையும் திரும்பி பார்க்க வச்சிருக்காங்க. இது சம்பந்தமா இப்போ அமெரிக்காவும் அவங்களோட இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட்டை உக்ரைனுக்கு ஷேர் பண்ணியிருக்காங்க. வித்தின் டேஸ் இந்த அட்டாக் நடந்த அடுத்த ஒரு சில நாட்களுக்குள்ள புது வகையான ஏதாச்சும் ஒரு ஏவுகணையை, இல்லைனா இதே ஒரு ஆர்ஷ்னிக் ஏவுகணையை உக்ரைன் மேலே ரஷ்யா ஃபயர் பண்ணுவாங்க. ஸோ உக்ரைன் இது எல்லாத்துக்கும் ரெடியாக இருக்கணும், அவங்களோட டிஃபென்ஸ் நெட்ஒர்க்ஸை இன்னும் ரொம்பவே ஸ்ட்ராங் பண்ணணும்னு அவங்களோட ப்ரிலிமினரி வார்னிங்ஸை இந்த இடத்துல கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அமெரிக்காவோட இன்டெல் இன்புட் மட்டும் இல்லைனா இந்த ரஷ்யா உக்ரைன் போரில் உக்ரைனால இவ்வளோ நாள் தாக்கு பிடிக்கவே முடியாது. ரஷ்யா அவங்களோட பார்டரை சோல்ஜர்ஸை குவிச்சதுல இருந்து உக்ரைனுக்கு உள்ள வந்து உள்ள வந்து எந்தெந்த இடத்துல ஆப்ரேட் ஆகிட்டு இருக்காங்க, எந்த இடத்துல அதிகப்படியான சோல்ஜர்ஸ் இருக்காங்க, டார்கெட் கோஆர்டினேட்ஸ் முதற்கொண்டு அமெரிக்கா தான் இப்போ கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அமெரிக்காவோட இன்டெலிஜென்ஸ் இன்புட் இது வரைக்கும் மோஸ்ட்டாக உக்ரைனுக்கு ஃபேவராக தான் முடிஞ்சிருக்கு. இப்போ திரும்பவும் அவங்களே இந்த மாதிரி ஒரு வார்னிங் கொடுத்துருக்கிறது கண்டிப்பாக ரஷ்யா ரிட்டாலியேஷன் பண்ண போறாங்கன்ற அந்த ஒரு தகவலை மட்டும் வெளியிட்டிருக்குன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் போக்ரோவஸ்க், இந்த போக்ரோவஸ்க் பேட்டில்ன்றது பாஸ்ட் ஒரு நூற்றி இருபது நாட்களாக ரொம்பவே மோசமாக போயிட்டு இருக்கு. ஒவ்வொரு நாளும் ரஷ்யா இன்ச் பை இன்ச்சாக அந்த டெரிட்டரியை உக்ரைனுக்கு சொந்தமான அந்த பகுதிகளை அவங்களோட கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு வந்திருக்காங்க. இப்போது வெறும் மூன்றரை கிலோமீட்டர் ஈஸ்டர்ன் ஃப்ரண்ட்லேருந்து வெறும் மூன்றரை கிலோமீட்டர் தொலைவில் தான் அந்த நகரமானது இருக்குது. இதே வேகத்தில் ரஷ்ய படைகள் முன்னேறினாங்கன்னா இந்த ஒரு வாரத்துக்குள்ள அந்த பகுதியானது வீழ்த்தப்படும்னு சிஎன்என்ஏ அவங்களோட ஒரு ஆர்டிக்கலை வெளியிட்டிருக்காங்க. மைல்ஸ் கணக்கில் சொல்லணும்னா இன்னும் ஒரு ஜஸ்ட் ஒரு ரெண்டு மைல்ஸ் தொலைவுகளுக்குள்ள தான் அவங்களோட ஆர்டிக்கலில் சொல்லியிருக்காங்க. ஸோ போக்ரோவஸ்க்குன்றது விழுந்துச்சுன்னா அது இந்த யுத்தத்தோட இல்லைனா இப்போ நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிவுக்குள்ள ரஷ்யாவுக்கு ஏற்பட்ட ஒரு பெரிய வெற்றியாக அது மாறும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெற்றியோடு முடிக்கிறதுக்கு ரஷ்யா ரொம்ப விதத்தில் முயற்சி பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் போக்ரோவஸ்க்கு ஒரு பெரிய லாஜிஸ்டிக்கல் ஹப். நாளைக்கு ஒரு வேளை இந்த பகுதியெல்லாம் ரஷ்யாவோட கண்ட்ரோல் இருந்தாலும் இந்த இடங்களுக்கு தேவையான அந்த கமர்ஷியல் சப்ளைஸ் வெஸ்டர்ன் சைட்ல இருந்து ரெகுலேட் பண்ணணும், இல்லை இன்னும் அதிகமான பகுதிகளை அவங்க பிற்காலத்தில் இந்த போர் நிற்காம பிடிக்கணும்னு முயற்சி பண்ணாங்கன்னா அதுக்கு இந்த போக்ரோவஸ்க்குன்றது ரொம்பவே முக்கியமான பகுதி. ஸோ வரப்போகிற நாட்களில் இந்த போக்ரோவஸ்க் திரும்பவும் லைம் லைட்டுக்கு வரப்போகுது, ரொம்பவே ஒரு பெரிய டாப்பிக்காக மாறப்போகுது. அண்ட் இந்த டைமில் சிரியாவை பற்றி ஒரு நிறைய அப்டேட்ஸ் வந்திருக்கு. ஆனால் அதில் ஒன்று ரெண்டு மட்டும் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். சிரியாவுக்குள்ள உக்ரைனோட உதவிகள்ன்றது அதிகமாக வருது, இல்லை உக்ரைனோட அந்த ட்ரோன் ஆப்ரேட்டர்ஸ் சிரியாவில் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க நம்ம சொன்னப்போ நிறைய பேர் வந்து அதை ஏற்றுக்கவே இல்லை. உக்ரைனுக்கு இதுக்கும் சம்மந்தமே இல்லை, இன்டெரக்டாக அவங்க உதவிகள் பண்ணாலும் உக்ரைனோட டெக்னாலஜியோ இல்லை உக்ரைனோட ட்ரைனிங்கோ இந்த இடத்துல சிரியாவுக்கு உதவி பண்ணியிருக்காது நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் சொன்னாங்க. இது வாஷிங்டன் போஸ்ட்ல இப்போ வந்திருக்க ஆர்டிகல். இந்த ஆர்டிகளோட லிங்கை நான் கீழே கொடுக்குறேன், டைம் கிடைச்சா கொஞ்சம் படிச்சு பாருங்க. தெளிவாக ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. உக்ரைன், துருக்கி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு சர்ப்ரைஸ் அட்டாக்கை பண்ணதுனால தான் அதுவும் துருக்கியோட ட்ரோன் ஆப்ரேட்டர்ஸ்க்கு இந்த இடத்துல மேஜரான ஒரு பங்கு இருந்திருக்கு டமாக்கஸை பிடிக்கிறதுக்கு. இப்படி உக்ரைனோட உதவியிடவும் துருக்கியோட ஒரு சர்ப்ரைஸ் கவுண்டர் அஃபென்சிவ்னால அசாதோட ரெஜிம் விழுந்துட்டதா சொல்லியிருக்காங்க. இதில் இவங்க சொல்லியிருக்கிறது துருக்கியும் உக்ரைனும் சேர்ந்து இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்கன்றது. அது மட்டும் இல்லாமல் அசாதோட கவர்மெண்ட்ல இருந்து எந்த ஒரு சோல்ஜரும் இந்த இடத்துல ரெசிஸ்டன்ஸே கொடுக்கல. அவங்க லிட்டரலாக வந்து நான் எங்களுக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது, நாங்கள் இது சண்டை போடவே விரும்பலன்னு அவங்களோட ஆயுதங்கள் மொத்தத்தையும் கீழே போட்டுட்டு வெளியில் போக ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ ஒரு பக்கம் துருக்கி அண்ட் உக்ரைனோட அந்த பவர்ஃபுல் அட்டாக்ஸ் இல்லை அவங்களோட கோஆர்டினேட்ஸ் எல்லாமே சேர்ந்து ஒரு பக்கம் வேலையை காட்டாலும் ரெசிஸ்டன்ஸ் இல்லாதப்போ யாரால வேணால் ஈஸியாக எதை வேணால் பண்ண முடியலாம். இப்போ இஸ்ரேலும் அதே தான் சிரியா பார்டரில் வச்சு பண்ணிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு அவுட் போஸ்ட்டாக பிடிச்சி வந்துகிட்டே இருக்காங்க. இந்த அந்த ஹர்மன் மவுண்டனை பற்றி அன்னைக்கு ஒரு வீடியோவில் நம்ம பேசியிருந்தோம். என்ன ப்ரோ அது வந்து ஸ்ட்ராட்டஜிக்கல் இம்பார்ட்டண்ட்டான ஒரு பாயிண்டா, இதை பிடிக்கிறதுனால இஸ்ரேலுக்கு என்ன ஒரு பெரிய அட்வான்டேஜ் கிடைச்சிட போகுதுன்னு நம்ம நினச்சி பார்க்குறத விட அது ரொம்ப முக்கியமான விஷயம் இஸ்ரேலுக்கு. ஏன்னா இஸ்ரேலுக்கு வந்து நேச்சுரலாகவே அது ஒரு டிஃபென்சிவ் ஜோனாக இருக்கும். இதை வந்து கம்ப்ளீட்டாக அவங்களோட கண்ட்ரோலுக்குள்ளே எடுத்துகிட்டு வந்துட்டாங்கன்னு வைங்க, நாளைக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வருது இல்லை சிரியாவுக்குள்ளேருந்து இஸ்ரேலுக்கு கிரவுண்ட் வழியாக ஏதாச்சும் ஆபத்துகள் வருதுன்னா இந்த மலை இஸ்ரேலுக்கு ஒரு பாதுகாப்பு அரணா நிற்கும். அந்த அளவுக்கு ரொம்பவே ஒரு முக்கியமான இடம். அண்ட் இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். அது ஒரு வந்து விடைபெறுது உங்கள் எல்லாருக்கே.